ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் இரண்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப இந்த இரண்டாவது பாசுரத்துல திருமங்கை ஆழ்வாரின் அருள் பெற்றவர் ராமானுஜர் என்பதை திருவரங்கத்தமுதனார் நமக்கு விளக்குகிறார். முதல் பாட்டுல நம்மாழ்வாரின் அருள் பெற்றவர் ராமானுஜர் என்று காட்டினார். இரண்டாம் பாட்டுல திருமங்கை ஆழ்வாரின் அருள் பெற்றவர் ராமானுஜர் என்று காட்டுகிறார். இதுல ஒரு சின்ன சேஞ்ச் பாருங்க. முதல் பாட்டுல உபதேசம் பண்ணுவதற்கோ பாடுவதற்கோ வேற யாரும் கிடைக்கல, நெஞ்சை குறித்தே பாடுகிறேன்னு நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களேன்னு நெஞ்சை குறித்து பாட்டு பாடினார். இந்த ஒரு பாசுரம் நெஞ்சை குறித்து பாடினவாறே ராமானுஜருடைய திருநாமங்களை கேட்ட அமுதனாருடைய நெஞ்சு உடனே என்ன பண்ணிட்டுதான், நான் இனி தீய சகவாசம் பக்கமே போக மாட்டேன், பக்தி இல்லாதவர்கள் பக்கம் நான் சேர மாட்டேன், அதர்மத்தின் வழியில ஒருத்தர் போறாருன்னா அந்த பக்கமே நான் போக மாட்டேன், நான் ராமானுஜரோடு திருவடிகளிலே வந்து சேருகிறேன், ராமானுஜ தாசர்களோடு சேருகிறேன்னு ஒரே பாட்டுல நெஞ்சு மாறிடுதான். இதை நமக்கு உபதேசம் பண்றார் திருவரங்கத்தமுதனார் ரெண்டாம் பாட்டுல. ஒரே ஒரு பாட்டு தான் ராமானுஜரை பத்தி பாடினேன், ராமானுசான் அவர் நாமத்தை ஒரு முறைதான் சொன்னேன், என் நெஞ்சம் ஒரு ரெசல்யூஷனே போட்டுடுத்து, இனி தீயவர்களோடு சேரமாட்டேன், ராமானுஜரோடும் ராமானுஜ தாசர்களோடும் சேருவேன்னு சொல்லிடுத்து. அந்த கருத்தையும் சொல்லி திருமங்கை ஆழ்வாருடைய அருள் பெற்றவர் ராமானுசர் என்பதையும் தெரிவிக்கும் விதமாக இரண்டாவது பாசுரம் பாடுகிறார் திருவரங்க தமுதனார். அப்படியே ஸ்ரீரங்கத்தில் தானான திருமேனியோடு எழுந்தருளி இருக்கக்கூடிய ராமானுஜரை மனத்தாலே தியானித்துக் கொள்ளுங்கள். இதோ நம் கண்ணெதிரிலே இருக்கக்கூடிய ராமானுஜர் அப்படியே ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜரை போலவே எழுந்தருளி இருக்கிறார். இவரையும் தியானித்துக் கொள்ளுங்கள். இவருடைய திருமுடிக்கு மேல் திருமங்கை ஆழ்வார் விளங்குகிறார். திருமங்கை ஆழ்வாரை அப்படியே நெஞ்சில் கொண்டு சித்தத்தில் கொண்டு ராமானுஜர் விளங்குகிறார். திருமங்கை ஆழ்வார் அருள் பெற்றவர் ராமானுஜர். இரண்டாவது பாசுரம். கள்ளார் பொழில் தென் அரங்கன் கமல பதங்கள் நெஞ்சில் கொள்ளா மனிசரை நீங்கி குறையல் பிரான் அடிக்கீழ் விள்ளாத அன்பன் இராமானுசன் மிக்க சீலம் அல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்று அறியேன் எனக்கு உற்ற பேர் இயல்வே. கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா மனிசரை நீங்கி குறையல் பிரான் அடிக்கீழ் விள்ளாத அன்பன் இராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறியேன் எனக்குற்ற பேரியல்வே. இப்போ திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கிறார், என் மனசு என்ன பண்ணிடுத்து, போன பாட்டுல ஏதோ கொஞ்சம் உபதேசம் பண்ண ராமானுஜர் பக்கம் போ, ராமானுஜ நாமங்களை பாடுன்னு என் மனசு அப்படியே தீயவர்களை விட்டு விலகி விட்டது. யாரெல்லாம் ஸ்ரீரங்கநாதனை அடிபணியாமல் இருக்கிறார்களோ அந்த தீயவர்கள்ட்டேந்து என் மனசு விலகெடுத்துங்கிறார். ரங்கநாதன் எப்படிப்பட்டவன்னா கள்ளார் பொழில் தென்னரங்கன். கள் அப்படின்னா தேனுன்னு அர்த்தம் இந்த இடத்துல, வேற கல் இல்ல, இங்க கள்ளுன்னா தேனுன்னு அர்த்தம். கள் ஆர் அப்படின்னா தேன் பொருந்தி இருக்கக்கூடிய, பொழில்னா சோலைன்னு அர்த்தம். கள்ளார் பொழில், ஸ்ரீரங்கத்துல உள்ள சோலைகள்ல பூக்கள்ல தேன் நிறைய இருக்கான். நம்ம திருப்பள்ளி எழுச்சியில பார்த்தோம் இல்லையா, மது விரிந்து ஒழுகின மாமலர் எல்லாம் என்று பார்த்தோம் அல்லவா? அதான் கள்ளார் பொழில். வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை, அணி திருவரங்கம். பொழில்னா சோலை. அப்போ கள்ளார் பொழில், தேன் வழியக்கூடிய பூக்கள் நிறைந்த சோலைகளால் சூழப்பட்ட தென் அரங்கன். தென்னுன்னா இந்த இடத்துல அழகியன்னு அர்த்தம். தென்னுன்னா சவுத்துன்னு ஒரு அர்த்தம், அழகுன்னு அர்த்தம் உண்டு. தென் அரங்கன்னா அழகான ஸ்ரீரங்கத்திலே கோவில் கொண்டு இருக்கக்கூடிய அரங்கன் யாரு? ஸ்ரீரங்கநாதன் பெரிய பெருமாள். அந்த கள்ளார் பொழில் தென்னரங்கன், தேன் வழியும் சோலைகள் சூழ்ந்த அழகான ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த பெருமாள். அவருடைய கமல பதங்கள், அந்த பெருமாள் திருவடி இருக்கே, பதம்னா பாதம், திருவடி. கமலம்னா பொதுவாக தாமரைன்னு அர்த்தம். ஆனா இங்க வியாக்கியானத்துல கமலம்னா தாமரை தான். அந்த தாமரை எங்கே மலரும்? தீர்த்தத்துல மலரும். அதனால இங்க கமலம் என்பது தாமரை மலரும் இடமான தீர்த்தத்தை குறிக்கிறது. கமலப்பதம்னா பெருமாளுடைய திருவடி தீர்த்தத்தை போன்றது, தண்ணீரை போன்றதுன்னு அர்த்தமா. தண்ணீருக்கும் திருவடிக்கும் என்ன சம்பந்தம்னா இருக்கே, தண்ணீர் அழுக்கு இருந்தா தூய்மையாக்கிடும், பெருமாள் திருவடியும் நம்ம அழுக்கு எல்லாத்தையும் போக்கி தூய்மையாக்கிடும். அதனால தீர்த்தத்தை போன்ற திருவடி. அதனால இங்க கமலம்னா தாமரை மலரும் இடமான தண்ணீர் தீர்த்தம். கமலப்பதங்கள்னா தீர்த்தம் போல் நம்மை தூய்மையாக்கக்கூடிய பாதங்களை கொண்டவன் ரங்கநாதன். ஆனா பல பேர் லோகத்துல என்ன பண்றான்னா அந்த ரங்கநாதனுடைய திருவடிகள்ல உள்ளத்தை கொண்டு உள்ளத்திலே கொண்டு அதன் மூலமாக தூய்மையாகாமல் ஏதேதோ அசுத்தமான விஷயத்தை சிந்திச்சுட்டு இருக்கா. ஆனா என் மனசு என்ன பண்ணிடுத்துனா அவள்கிட்ட மொத்தமா விலகி வந்துருத்து. கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமல பதங்கள், அந்த அரங்கன் திருவடிகளை நெஞ்சில் கொள்ளா மனிசரை நீங்கி, நெஞ்சில் தங்களுடைய நெஞ்சிலே கொள்ளா கொள்ளாத நெஞ்சில் வைத்து பெருமாள் திருவடிகளை போற்றாத மனிசரை, அப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் நீங்கி நான் விட்டு விலகி வந்து விட்டது. நிறைய பேர் கேட்டா என்ன சொல்றா, நாங்க கடவுளையே ஏற்றுக்கொள்ளவில்லை, எங்களுக்கு இது தேவையில்லைன்னு போயிடுறா. இன்னொரு சிலர் கடவுள் இருந்தா இருக்கட்டும் இல்லாட்டா போகட்டும், எனக்கு உலகியல் இன்பம் தான் முக்கியம், அதை அனுபவிக்கிறேன்னு போயிடுறா. இன்னும் ஒரு சிலர் எல்லாமே சூன்யம்னு சொல்லிட்டு போறா. இன்னும் ஒரு சிலர் ஆத்மா என்ன நானே அனுபவிச்சுக்கிறேன் அதுவே ஆனந்தம்னு போயிடுறா. இன்னும் ஒரு சிலர் உலகம் எல்லாம் அணுக்களால் ஆக்கப்பட்டது, ஆட்டம்ஸ் தான் எல்லாம், நான் விஞ்ஞான ரீதியா கண்டுபிடிச்சேன்னு சொல்லிட்டு போயிடுறா.
இன்னும் ஒரு சிலர் வேதத்தையே ஏத்துண்டாலும் அதுல ஸ்வர்க்கம் உள்ளிட்ட சின்ன சின்ன பலன்கள் இதிலே நாட்டம் கொண்டு நான் யாகம் பண்றேன்னு அதை மட்டும் பண்ணிட்டு யாகத்துக்கு உண்மையாக உட்பொருளாக இருக்கும் பகவானை தெரிஞ்சுக்காம போயிடுறா. இன்னும் ஒரு சிலர் எல்லாமே மாயம், எல்லாமே பொய், பொய் தோற்றம் மாயம்னு சொல்றா. ஒரு சிலர் நானே கடவுளுங்கிறா. இப்படி சொல்லும் அத்தனை பேரும் கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா. இவ யாருமே ரங்கநாதனுடைய திருவடிகளை உள்ளத்தில் கொண்டு தியானிப்பதில்லை. அந்த நெஞ்சில் கொள்ளா மனுஷரை, இப்படி யாரெல்லாம் பெருமாள் திருவடிகளை தியானிக்காம இருக்காளோ, தூய்மையாக்கும் திருவடியை நெஞ்சில் கொள்ளாமல் இருக்கிறார்களோ அந்த மனுஷரை நீங்கி, ஐயோ என்ன ஆச்சரியம், ஒரே பாட்டுல ஏற்பட்ட சேஞ்ச், என் நெஞ்சு இவர்களையெல்லாம் விட்டு நீங்கி வந்து விட்டது. வந்து என்ன பண்ணிட்டுனா நேரா ராமானுஜர் திருவடிகளை நெஞ்சு அணிபடுகிறதாம். நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களேன்னார் இல்லையா, ராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழேன்னு சொன்னார் இல்லையா. நெஞ்சு அப்படியே ராமானுஜர் திருவடிகளை நோக்கி வந்துருத்து. எப்படிப்பட்ட ராமானுஜர்னா திருமங்கை ஆழ்வாருடைய அருள் பெற்ற ராமானுஜர். அதுதான் குறையல் பிரான் அடிக்கீழ் விள்ளாத அன்பன் இராமானுசன். குறையல் பிரான்னா திருமங்கை ஆழ்வார்னு அர்த்தம். ஏன்னா திருமங்கை ஆழ்வார் அவதரித்த ஊருக்கு திருக்குறையலூர் என்று பெயர். திருவாலி திருநகரி ரெண்டு திவ்ய தேசங்கள் நடுவுல திருக்குறையலூர் என்ற ஊர். அந்த திருக்குறையலூர் குறையலிலே அவதரித்த பிரான், பிரான்னா பேருதவி செய்தவர்னு அர்த்தம். திருமங்கை ஆழ்வார் நம்ம சம்பிரதாயத்துக்கு செய்த அளவுக்கு வேற யாருமே உதவி பண்ணல. முதல் காரியம் என்ன பண்ணார்னா, நாலு வேதத்துக்கு நிகராக நம்மாழ்வார் நாலு பிரபந்தம் பாடினார். நாலு வேதத்தை விளக்குவதற்கு ஆறு அங்கங்கள் வேண்டும். அந்த ஆறு அங்கங்களுக்கு நிகராக ஆறு பிரபந்தம் திருமங்கையாழ்வார் பாடி நம்மாழ்வாருடைய நாலு பிரபந்தங்களை தனது ஆறு பிரபந்தங்களாலே இன்னும் விளக்கி காட்டி உதவி செய்த பிரான் திருமங்கையாழ்வார். அடுத்து ஸ்ரீரங்கத்துல இன்னைக்கு ராப்பத்து பகல் பத்து அத்தியன உற்சவம் நடக்கிறதே, அதை முத முதல்ல தொடங்கி வைத்தவர் திருமங்கையாழ்வார். ராப்பத்துன்னு பத்து நாள் நம்மாழ்வாரோட திருவாய்மொழியை பெருமாள் கேட்கணும்னு தொடங்கி வைத்து பேருதவி செய்தவர் பிரான். அடுத்து ஸ்ரீரங்கத்துக்கு மதில் சுவர் கட்டி கொடுத்து உதவி செய்தவர் பிரான். எல்லாத்துக்கும் மேல எத்தனை அடியார்களுக்கு ததியாராதனம் அன்னதானம் பண்ணி இப்படியெல்லாம் கைங்கரியம் பண்ணியிருக்காரே அந்த குறையல் பிரான். இப்படி பேருதவி செய்து நம்ம சம்பிரதாயத்தை வளர்த்தவரான குறையல் பிரான் திருமங்கை ஆழ்வார். ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா குறையல் பிரான் அடிக்கீழ் திருமங்கை ஆழ்வாருடைய அந்த அடி திருவடிவாரத்திலே விள்ளாத அன்பன். விள்ளுதல்னா நீங்குதல்னு அர்த்தம். விள்ளாத அன்பன் அப்படின்னா நீங்காத அன்பு கொண்டவர் இராமானுசன், எங்கள் ராமானுஜர். திருமங்கை ஆழ்வார் பெருமாள் திருவடியில எத்தகைய அன்பு வச்சாரோ அப்படிப்பட்ட விள்ளாத அன்பு, விடாத அன்பு, நீங்காத அன்பு அதை திருமங்கை ஆழ்வார் திருவடிகளிலே ராமானுஜர் வைத்திருந்தார். அதனாலதான் திருமங்கை ஆழ்வார் காலத்துக்கு அப்புறம் அத்தியன உற்சவம் கொஞ்சம் நின்று போயிடுத்து. நாதமுனிகள் மீண்டும் ரெஸ்யூம் பண்ணாலும் அதை மொத்தமாக விரிவாக்கம் பண்ணி ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருமேனியையும் அங்கே எழுந்தருள பண்ணி இன்னைக்கு நாம காணும் வகையில் பகல் பத்து ராப்பத்து இதெல்லாம் நடக்கிறதுனா திருமங்கை ஆழ்வாருடைய அந்த ஆசையை நிறைவேற்றி வைத்தவர் எங்கள் ராமானுசர். குறையல் பிரான் அடிக்கீழ் விள்ளாத அன்பன் இராமானுசன். திருமங்கை ஆழ்வாருக்கு திவ்ய தேசங்கள்னா பிடிக்கும். திவ்ய தேசங்கள்ல அர்ச்சாவதார பெருமாளுக்கு போய் கைங்கரியம் பண்ணுவார். ராமானுஜரும் திவ்ய தேசங்களின் மாண்பை காத்து திவ்ய தேசத்துல பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணுங்கிறத சிஷ்யாளுக்கும் உபதேசித்து அவரும் திருவரங்கம் என்ன, திருமலை என்ன, காஞ்சிபுரம் என்ன, திருநாராயணபுரம் என்ன, திருமாலிருஞ்சோலை என்ன, பல பல திவ்ய தேசங்கள்ல போய் ராமானுஜர் கைங்கரியம் பண்ணி திருமங்கையாழ்வார் சொல்படி வாழ்ந்து காட்டி குறையல் பிரான் அடிக்கீழ் திருமங்கையாழ்வார் திருவடிவாரத்தில் விள்ளாத அன்பன் ராமானுசன், விட்டு பிரியாதபடி நீங்காதபடி பக்தி கொண்டவராக ராமானுஜர் விளங்குகிறார். அந்த ராமானுசன் மிக்க சீலமல்லால். இப்ப என் நெஞ்சு எதை சிந்திக்கிறதுனா ராமானுஜருடைய சீலத்தை சிந்திக்கிறது. சீலம்னா எளிமை குணம்னு அர்த்தம். சில பேரை நல்ல சீல குணம் வாய்ந்தவர்னு சொல்றோம்னா அவர் ரொம்ப பெரியவரா இருப்பார். நாம ஒண்ணுமே இல்லாத மந்த புத்தியோடு இருப்போம். அவ்வளவு பெரியவர் இந்த மந்த புத்தியோடு கலந்து பழகினா அதுக்கு சீலம்னு பேரு. இத ராமபிரான் விஷயத்துல பாக்குறோம். ராமன் குகனோடு கலந்து பழகினான், அதை சீலம்ங்கிறோம். ஆனா ராமானுஜருக்கு எப்படின்னா மிக்க சீலம். இது இன்னும் மிகுந்த சீலமா. ஏன்னா ராமர் கூட நம்மள மாதிரி ஆளெல்லாம் பார்த்தா சீச்சி இது ஒண்ணுத்துக்குமே லாயக்கு இல்லைன்னு விட்டுட்டு போயிடுவார். ஆனா ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா நம் போல ஒரு ஆள் வந்தாலும் பரவாயில்ல வாப்பான்னு அவ்வளவு உயர்ந்த ராமானுஜர் நம்மோடு எளிமையோடு கலந்து பழகுகிறாயே பழ பழகுகிறாரே. அப்போ மிக்கன்னா உயர்ந்த, சீலம்னா எளிமை, உயர்ந்த எளிமை. அந்த வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எளிமைனா கீழே இறங்கி வருது, ரொம்ப உயர்ந்த எளிமைனா நம்ம லெவலுக்கு இறங்கி வந்து எப்படி சொன்னா நமக்கு புரியுமோ அப்படி எடுத்து சொல்லி நம்மை திருத்தி பெருமாள் திருவடியில சேர்க்கிறாரே ராமானுசன் மிக்க சீலம். ராமானுஜருடைய அந்த உயர்ந்த எளிமை பண்பு. அல்லால், அல்லால்னா அது தவிரன்னு அர்த்தம். மிக்க சீலம் அல்லால், ராமானுசன் மிக்க சீலம் அல்லால், ராமானுஜருடைய அந்த உயர்ந்த எளிமைங்கிற பண்பு இருக்கே அல்லால் அது தவிர உள்ளாது என் நெஞ்சு. உள்ளுதல்னா நினைத்தல், உள்ளாது என் நெஞ்சுனா ராமானுஜருடைய எளிமையை தவிர வேறு எதையுமே இப்போது அடியனுடைய மனம் சிந்திப்பதில்லை. அப்ப இது வரைக்கும் ரெண்டு பார்ட் பார்த்தோம். ஒரு பார்ட் யாரெல்லாம் பெரிய பெருமாள் திருவடியை உள்ளத்துல வைக்கலையோ அவள்கிட்டேருந்து என் நெஞ்சம் விலகி வந்துடுத்து, நீங்கி வந்துடுத்து. எதுல ஈடுபாடு கொண்டதுன்னா திருமங்கை ஆழ்வார் திருவடியில ராமானுஜர் எப்படி ஈடுபாடு கொண்டாரோ அது போல என் நெஞ்சு ராமானுஜருடைய சீல குணம், அந்த உயர்ந்த எளிமை அதிலே ஈடுபட்டு விட்டது. ஆனா உள்ளாது என் நெஞ்சு வேற எதையுமே நினைக்க மாட்டேங்கிறது. இதுக்கு காரணம் தான் தெரியலன்னார். நான் ஒரு பாட்டு தானே பாடினேன், வேற ஒண்ணுமே பண்ணலையே, ஆனாலும் என் நெஞ்சு ராமானுஜருடைய எளிமையை மட்டும் நினைக்கிறது, வேற எதையுமே நினைக்க மாட்டேங்கிறது. இதுக்கு என்ன காரணம்? ஒன்று அறியேன் எனக்கு உற்ற பேரியல்வேன்னார்.
எனக்கு உற்றனா எனக்கு ஏற்பட்ட, இயல்புனா ஒரு தன்மைன்னு அர்த்தம், பேரியல்புனா சிறந்த தன்மை. எனக்குற்ற பேரியல்வேனா எனக்கு இருந்த சிறந்த சுபாவம். மத்தவா எல்லார விட்டு விலகி வரேன், ராமானுஜருடைய குணத்தை மட்டும் சிந்திக்கிறேன். இந்த பேரியல்பு, இந்த தன்மை, இந்த சுவாவம், இந்த சிறந்த சுவாவம் எனக்கு ஏற்பட்டதே, எனக்கு உற்ற பேரியல்வே. ஒன்று அறியேன்னார். ஒன்றுனா ஒரு காரணம்னு அர்த்தம். ஒன்று அறியேன்னா இதற்கு என்ன காரணம்னு ஒண்ணு கூட என்னால சொல்ல முடியலையே. ஏன்னா ஒரு பாட்டு தான் இப்ப பாடி முடிச்சேன். ஒன்று அறியேன், என்ன காரணம் என்று புரியவில்லை. ஆனா என் மனசு உலகியல் மக்கள்கிட்டேருந்து விலகி வருது, ராமானுஜருடைய சீல குணத்தை சிந்திக்கிறது. ஒன்று அறியேன் எனக்குற்ற பேரியல்வே, இதற்கு என்ன காரணம்னு அடியனுக்கு புரியவில்லையேன்னார். புரியலைன்னா என்ன அர்த்தம்னா எங்கிட்ட என்ன காரணம் இருக்குன்னு புரியல. ஆனா காரணமே இல்லாமல் நிருகேதுகமாக ராமானுஜர் பண்ண அனுகிரகம். அப்ப ராமானுஜர் என்ன பண்றாராம், அவரை வணங்க வேண்டும்னு ஒருத்த மனசால நினைச்சுட்டான்னா பெருமாள் கூட நிறைய டிஸ்ட்ராக்ஷன்லாம் கொடுப்பார். ராமானுஜரோ நெஞ்சத்துல உள்ள மத்த எல்லா அழுக்கையும் போக்கி நம்மளை தூய்மையாக்கி அவரை மட்டுமே சிந்திக்க வைத்து மற்ற சிந்தனை இல்லாம மனசை தூய்மையாக்குறார்னா இந்த அனுகிரகத்தை ராமானுஜர் பண்ணதுக்கு என்ன காரணம்னு தெரியல. காரணமற்ற கருணையால் ராமானுஜர் அருளி இருக்கிறார்ங்கிறது தாத்பரியம். அப்ப இந்த பாசுரத்தின் கருத்து, அழகான சோலைகள் சூழ்ந்த அழகிய திருவரங்கம், அங்கே பள்ளி கொண்டிருக்கும் பெரிய பெருமாளுடைய திருவடிகளை நினைக்காத மக்கள் அவள்கிட்டேந்து என் மனசு நீங்கி வந்துருத்து. திருமங்கையாழ்வார் திருவடியில விடாப்பிடியா பக்தி கொண்டவர் ராமானுஜர். அவருடைய உயர்ந்த எளிமை குணத்தையே என் மனசு சிந்திக்க ஆரம்பிச்சுடுத்து. ஆனா இந்த உயர்ந்த சுவாவம் எனக்கு வந்ததுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஆனா ராமானுஜர் அனுகிரகம் பண்ணி இதை அடியனுக்கு தந்து விட்டார். கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா மனிசரை நீங்கி குறையல் பிரான் அடிக்கீழ் விள்ளாத அன்பன் இராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறியேன் எனக்குற்ற பேரியல்வே என்பது இந்த இரண்டாவது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், My mind dissociated itself from people who don't worship the feet of Lord Ranganatha. Rather, my mind always thinks about the simplicity of Ramanuja, who is always attached to the feet of Thirumangai Alvar and nothing else. I don't know the reason for this great habit in me என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி மூன்றாவது பாசுரத்துல ராமானுஜ தாசர்களுக்கும் தாம் தாசராக வேண்டும் என்ற தன் விருப்பத்தை திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கிறார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமல பதங்கள் நெஞ்சில் கொல்லா மனிசரை நீங்கி குறையல் பிரானடிகீழ் கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா மனிசரை நீங்கி குறையல் பிரானடிகீழ் விள்ளாத அன்பல் இராமானுச மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறியே எனக்குற்ற பேரியல்வே. விள்ளாத அன்பல் இராமானுச மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறியே எனக்குற்ற பேரியல்வே.